உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன்.
போதும், எதுவா இருந்தாலும் உங்களோட வச்சுக்கோங்க. உங்களோட பைத்தியக்காரத்தனமான ஐடியாவெல்லாம் அந்த பிஞ்சு மனசுல விதைச்சிடாதீங்க.
யாரும் எதையும் திணிக்க முடியாது. சின்ன வயசுல குழந்தை ஞானமா வளரணும், அதுக்கு தான் சொல்லி கொடுத்தேன்.
எது ஞானம்? அந்த ஞானம் ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்ல. பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு போய் சொல்லி கொடுங்க. அவ ஏன் குழந்தை, அவகிட்ட உங்களுக்கு இனிமே எந்த உரிமையும் இல்ல. நீங்க இப்படி மாறினதுக்கே ஊர்ல எல்லாரும் எங்களை கேவலமா பாக்குறாங்க. இன்னும் நீங்க பேசுறதெல்லாம் அவ எங்கேயாவது வெளியில போய் சொன்னா வேணாம். இனிமே நான் இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அதுவும் சின்ன வயசுல இந்த குழந்தையோட மனச மாத்திருவாங்களோங்கிற பயத்துலதான் போறேன்.
இங்க பாரு, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில நம்ம குழந்தையும் கடிச்சிட்டாரு. ஜாக்கிரதை.
என் வீட்டுக்காரருக்கு எப்படி சொல்றதுன்னு தான் புரியலமா.
சொன்னா கேப்பாரா? உன் புருஷன்தான் உன் மாமனார குழப்பி வச்சிருக்காரே. ஆரம்பத்திலேயே விட்டுட்டனா அப்புறம் உன் புருஷன் அரோகுரா சொன்ன வாயால அல்லேலூயா கோஷம் போட்டுக்கிட்டு அவங்க அப்பா பின்னாடியே ஓடிடுவாரு.
நல்லாதாம்மா இருந்தாரு, ஏன் இப்படி மாறிட்டாருன்னு தான் தெரியல.
ஏண்டி பழச மறந்துட்டு ஜனங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடல? அதே மாதிரிதான் வெளிநாட்டுல இருந்து காசு வரும், அத வாங்கிட்டு தான் இப்படி ஓடுதுங்க.
நம்ம அப்பா என்னம்மா சொல்றாரு?
உங்க அப்பா பேச்ச கேட்காத. பக்திய பொறுத்த வரைக்கும் அது ரெண்டாம் கெட்டான் தான். முதல்ல நீ தனி குடித்தனம் போற வழிய பாரு.
தனி கொடுத்துன போற அளவுக்கு என்னம்மா ஆயிடுச்சு?
இன்னும் என்னடி ஆகணும்? அப்புறம் எதுக்கு நீ இங்க ஓடி வந்த? உன் வீட்டுக்காரரும் மதம் மாறிட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? உன்னை பூவை எடுத்துரு பொட்டு எடுத்துருன்னு சொல்லுவாங்க. அப்ப என்னடி பண்ணுவ? வெள்ளை புடவைய கட்டிக்கிட்டு அமங்கலைய சுத்தணும்னு ஆசைப்படுறியா?
இப்ப என்னம்மா பண்றது?
ஒன்னும் கவலைப்படாத. உன் புருஷனையும் பொண்ணையும் அவர்கிட்ட சேர விட்டுறாத. எப்படியும் அந்த மனுஷன் குழந்தைய பார்க்க நம்ம வீட்டுக்கு வருவாரு. நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாரு.
சிவகாமி, குழந்தைக்காக குமரன் நீ ஒன்னா இருக்க வேணாமா?
இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்கிறத மறந்துடாதீங்க.
அம்மா, உங்களுக்கு எதுவும் தெரியாது.
என்ன தெரியாது? ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இன்னும் என்ன தெரியணும்?
சிவகாமி, நான் என்ன பத்தி பேச வரல.
எனக்கு எதை பத்தியும் பேசுறதுக்கு விருப்பம் இல்ல.
நான் என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்?
என்ன தப்பு பண்ணல?
அவ கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? பணத்துக்காக மதம் மாறுறீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
தாத்தா.
ஏய், இங்க வாடி.
தேவிக்குட்டி,
என்னம்மா?
சிவகாமி ஆபீஸ்ல பட்ட அவமானம் பத்தாதுன்னு குழந்தைய வேற கெடுத்து வச்சிருக்கீங்க. நாளைக்கு ஊரே எங்களை பார்த்து அல்லலியா கூட்டத்துல சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லணும், அதானே உங்க ஆசை?
எல்லாரும் சொல்றது சரியாதான் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வர பணத்தை கொடுத்து மாத்துறாங்க, அதுல இவரும் விழுந்துட்டாரு.
சிவகாமி, நீயுமா?
நாங்க கேட்க வேண்டிய கேள்வியில நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த ஊரே உங்களை பார்த்து அதானே கேட்டுட்டு இருக்கு. அவ கேட்டதுல என்னங்க தப்பு? பணத்துக்காக மதம் மாறுறதெல்லாம் ஒரு பொழப்பா?
உங்க நிழல்ல இனிமே என் குழந்தை இருக்க மாட்டா.
சாரி சம்பந்தி.
ம்.
பார்வதி, உன்னை உன்னை அடிக்க எனக்கு உரிமை இல்லை. இல்லைன்னா உன்னை அடிச்சிருப்பேன். இவ படிக்காத ஜென்மம், நீ படிச்சவ தானே. வீட்டுக்கு வந்த ஒரு மனுஷனை இப்படி அவமானப்படுத்துறது, அவர் என்னடி தப்பு பண்ணாரு? அவர் பேர் என்ன, பெருமை என்ன? நீ செஞ்ச காரியம் உன் அப்பனை செருப்பால அடிச்சதுக்கு சமம். உன் பொண்ணை என்ன கெடுத்துட்டார் அவரு? உங்க அம்மா மாதிரி அவளை கூட உட்கார வச்சுக்கிட்டு உதவாத டிவி சீரியலை பாத்துக்கிட்டு இருந்தாரு. இல்ல சினிமாவுக்கு கூட்டிட்டு போய் சினிமா பாட்டையா கத்து கொடுத்தாரு. கடவுளை பத்தி தானே சொன்னாரு. இயேசு கடவுளா தெரியல அவங்களுக்கு? மாமனார்கிட்ட கோவிச்சுக்கிட்டு புருஷங்கிட்ட சொல்லாம வந்தப்பவே இவளை ஒரு அறை விட்டு திருப்பி அனுப்பி இருந்தா நீ ஒரு தாய். ஆவுனா அம்மா வீட்டுக்கு வரவளுக்கு ஆரத்தி எடுக்கிறவெல்லாம் தாய் இல்ல, பேய். அப்பாவையும் விட்டு கொடுக்க முடியாம பொண்டாட்டியும் வெறுத்துறாம புளிங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு புருஷனை மதிக்க தெரியாதவ அவ புள்ளைய எப்படி ஒழுங்கா வளர்ப்பா? குடிச்சிட்டு வந்து அடி உத கொடுக்குறான் பாரு, அந்த மாதிரி புருஷங்க கிட்ட தான் நீங்க எல்லாம் ஒழுங்கா இருப்பீங்க. இப்படி ஒரு சம்பந்தியும் மாப்பிள்ளையும் கிடைச்சது உங்களுக்கு பெருசா தெரியல. அந்த அல்லேலூயா தான் உங்களுக்கு பெருசா தெரியுது. அல்லேலூயானாலும் அரோகரானாலும் கடவுளை துதிக்கிறது தான். ஓ மாமனார் தான் சொன்னாரு, சிவஞான வீட்டு சம்பந்தம் கிடைச்சதுக்கு நான் அவருக்கு கோயில் கட்டி இல்ல, சர்ச்சு கட்டியே கும்பிடுவேன். மாப்பிள, என்ன இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க? போமா, போய் முதல்ல வந்த வேலையை முடி.
I'm sorry, என்னை மன்னிச்சிடுங்க.
எனக்கு உன் மேல கோவமே இல்லை சிவகாமி. நான் உன்னை தப்பாவே நினைக்கல. நீ ஏன் வருவன்னு தான் வெயிட் பண்ண. நானே வரேன்னு தான் சொன்னேன். மாமா தான் வேணாம்னு சொன்னாரு.
ஓ
ஒண்ணுமில்ல மாப்பிள, இனிமே எல்லாமே சந்தோஷமா தான் நடக்கும். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போலாம்னு இருக்கோம். நீங்களும் வாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸா இருக்கும். எல்லாரும் போயிட்டு வருவோம்.
இல்லை மாமா, நான் வரல.
ஏன்? என்ன மாப்பிள,
எந்த ஒரு பொண்ணுக்குமே நம்ம வழக்கப்படி குலதெய்வங்கிறது கல்யாணம் ஆனதும் மாறிடும். புருஷனுக்கு குலதெய்வம் எதுவோ அதுவே அவளோட குலதெய்வமா ஆயிடும்.
நீ என்னம்மா சொல்ற?
அவளையே கேக்குறீங்க? அதான் சொல்லிட்டாருல, நாம போயிட்டு வரலாம்.
நீங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
ம்.
ம், வா தேவி.
போங்க.
நான் வரலம்மா, நீங்க போங்க.
ஏய், ஏன் வரலன்னு சொல்ற? அடி வாங்குவ, வா.
விடுமா, நானும் தான் வரலைன்னு சொன்னேன். என்ன ஏதாவது சொன்னியா? குழந்தை எதுக்காக கோவிச்சுக்கிற? நீங்க போயிட்டு வாங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்.
ஏன் வரமாட்டேங்கிறான்னு தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏண்டி வரல?
சொன்னா திட்டுவீங்க பாட்டி.
நீ சொல்லுடா கண்ணா, பாட்டிய நான் பாத்துக்கிறேன்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணி விளக்கே.
சூப்பர்ரா செல்லம். இதுக்கு என்னடா அர்த்தம்?
உள்ளம் பெருங்கோயில்னா நம் உள்ளம்தான் கோயில் தாத்தா.
ஆ. ஓ,
வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல்னா கடவுளை பத்தி பேசுற இந்த வாய் தான் கோபுர வாசல்.
அடடா,
தெல்ல தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம்னா கடவுளை பத்தி யாருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கோ அவங்க வாழ்க்கைதான் சிவலிங்கம்.
நான் சொல்லல, அவங்க தாத்தா புத்தி அப்படியே இருக்கு. நீ வாடி.
என்னம்மா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? என்னம்மா என்னாச்சு?
ஏதோ மனசுல ஒரு குழப்பம். எந்த பொண்ணா இருந்தாலும் கோவிலுக்கு வந்தா என்னப்பா வேண்டிப்பா? என் புருஷன் நல்லா இருக்கணும், என் புருஷனுக்கு ஆயில கொடு, என் புருஷன் சந்தோஷமா இருக்கணும், இப்படிதானே? என் புருஷனுக்காக நான் எந்த கடவுளை வேண்டிக்கிறேனோ அவருக்கே இந்த கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் எதுக்குப்பா வேண்டிக்கணும்? என் புருஷனுக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கும்போது எனக்கும் ஒரு யோசனை வந்தது. கண்ணை திறந்துட்டு நிக்கும் போதே எதுவுமே தெரியலப்பா, அதான் வந்துட்டேன்.